ஜாதகத்துல என்ன கஷ்டம் இருந்தாலும் கவலைப்படாதீங்க. வருஷத்துல நான்கு நாட்கள் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு வரும். அந்த நாள்ல பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிற போது அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல விஷ்ணுபதி புண்ணிய நேரத்துல போய் அந்த வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக ஒருத்தருடைய தரித்திரம் நீங்கும், வறுமை நீங்கும், செல்வம் பெருகும். இதை செஞ்சு பாருங்க. வருஷத்துக்கு நான்கு நாட்கள் வரும் இல்லையா? அந்த நான்கு நாட்கள் என்னென்னு சொல்றேன். வைகாசி ஒன்று, ஆவணி ஒன்று, கார்த்திகை ஒன்று, மாசி ஒன்று. இந்த நான்கு நாட்கள் தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். என்னென்ன? வைகாசி ஒன்று, ஆவணி ஒன்று, கார்த்திகை ஒன்று, மாசி ஒன்று. அன்னைக்கு நள்ளிரவு ஒன்றரை மணிலிருந்து காலையில பத்தரை மணி வரைக்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலம். இப்போ இரவு ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் எந்த கோயிலும் திறக்க மாட்டாங்க இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்போ வைகாசி ஒன்று அல்லது கார்த்திகை ஒன்று அல்லது மாசி ஒன்று, அடுத்து ஆவணி ஒன்று வரப்போகுது. அன்னைக்கு இந்த வழிபாடெல்லாம் நீங்கள் பண்ணணுன்றதுக்காக தான் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ காலையில் அஞ்சரை மணிக்கு கோவில் திறக்கிறாங்க, ஆறு மணிக்கு கோவில் திறக்கிறாங்கன்னா எந்த நேரத்துக்கு கோவில் திறப்பாங்களோ அந்த நேரத்துக்கு நீங்கள் போங்க. பெருமாள் கோவிலுக்கு தான் போகணும். ஏன்னா இது விஷ்ணுபதி புண்ணிய காலம். பெருமாள் கோவிலுக்கு தான் போகணும். பெருமாள் சங்கு சக்கரதாரியாக இருக்கிற கோவிலுக்கு போகணும். பெருமாள் கையில சங்கு சக்கரம் இருக்கான்னு பாருங்க. அந்த பெருமாள் கோவிலுக்கு போய் கோவிலில் எப்போ நட திறப்பாங்கன்றதெல்லாம் நீங்க பார்த்துக்கோங்க. அந்த நேரத்துக்கு போய், ஏன்னா காலைல பத்தரை மணி வரைக்கும் தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். பத்தரை மணியோட முடியுது. கையில இருபத்தி ஏழு பூ எடுத்துக்கோங்க. எந்த பூவாக வேணா இருக்கலாம், ரோஜா பூவாக இருக்கலாம், மல்லிகை பூவாக இருக்கலாம், எதா வேணா இருக்கலாம். இருபத்தி ஏழு பூ கையில் எடுத்துக்கோங்க. அந்த கொடி மரம் இருக்கும், எப்படியும் கருவறைக்கு முன்னாடி கொடி மரம்லாம் இருக்கும் இல்லையா? அந்த கொடி மரத்துக்கிட்ட நின்று முதல்ல பெருமாளை கும்பிடுங்க. பெருமாளை கும்பிட்டுட்டு அந்த கொடிமரத்தோட சேர்த்து கருவறை பிரகாரத்தை சுற்றி வலம் வாங்க. வலம் வந்த உடனே முதல் சுற்று முடிஞ்சிருச்சு. அப்போ ஒரு பூவை எடுத்து அந்த கொடிமரத்துக்கிட்ட வச்சிடுங்க. அடுத்து இரண்டாவது சுற்று, அடுத்து மூன்றாவது சுற்று. ஒவ்வொரு சுற்று முடியும் போதும் கையில் இருக்க பூவை எடுத்து வைங்க. அது ஏன் பூ வச்சுக்க சொன்னாங்கன்னா, பெரியவர்கள் எத்தனை சுத்து சுத்தணும்னு நமக்கே மறந்துடும். அதனால தான் குழப்பமே வேணாம், கையில் இருபத்தி ஏழு பூவை வச்சுக்கோ. ஒவ்வொரு சுத்து முடியும் போதும் கொடி மரத்துக்கிட்ட ஒரு பூவை வை. அப்போ இருபத்தி ஏழு சுத்து சுற்றி முடிச்சுட்டா கையில் பூ இருக்காதுன்றதுக்காக தான் இருபத்தி ஏழு பூவை வச்சுட்டு சுத்த சொன்னாங்க. அப்படியே சுற்றி வலம் வரணும் இருபத்தி ஏழு முறை. சுற்றி வலம் வரும்போது உங்களுக்கு தெரிஞ்ச பெருமாளினுடைய நாமங்களை சொல்லுங்க. ஓம் நமோ நாராயணாய நமக. திருமங்கையாழ்வார் சொன்னார், குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுத்துயர் ஆயினையெல்லாம் நிலம் தர செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம்னார். அந்த நாராயணான்ற நாமத்தை சொல்லிக்கிட்டே நடங்க. ஓம் நமோ நாராயணாய நமக, கோவிந்தா, மாதவா, உங்களுக்கு என்ன நாமம் தெரியுமோ அதை சொல்லிக்கிட்டே இருபத்தி ஏழு முறை வலம் வந்த பிறகு கோவிலில் நடக்கிற அந்த பூஜை முறைகளை பாருங்க. பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. வீட்டுக்கு வரும்போது ஒரு பாக்கெட் கல் உப்பு மஞ்சள் தூள் வாங்கிட்டு வாங்க. கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க தங்கம் கூட வாங்கலாம். தங்க காயின் ஏதாவது வாங்க முடியும்னா வாங்குங்க. அந்த அளவுக்கு வசதி இல்லைன்னா பெருமாள் கோவிலில் போய் இருபத்தி ஏழு சுத்து சுத்தி வழிபாடு செய்த பிறகு வீட்டுக்கு வரும்போது ஒரு பாக்கெட் கல் உப்பு மஞ்சள் தூள் வாங்கிட்டு வந்து பூஜை ரூம்ல வைங்க. வருஷத்துக்கு நான்கு நாட்கள் விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும் இல்லையா? இந்த நான்கு நாட்களும் இந்த வழிபாடை நீங்கள் செய்தீர்கள் என்றால் அடுத்த வருஷத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. நகையெல்லாம் அடகுல இருக்கே, என்ன பண்றதுன்னு தெரியலையே, நிறைய கடன் இருக்கே, என்ன பண்றதுன்னு தெரியலையே, பணம் சேரவே மாட்டேன்தே, எவ்வளவு சம்பாதிச்சாலும் செலவாயிட்டே இருக்கே, இப்படியெல்லாம் கவலைப்படுறவங்க இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு பண்ணுங்க. உங்க ஜாதகத்துல எவ்வளவு பெரிய தோஷம் இருந்தாலும் அந்த தரித்திர நிலை மாறி, அந்த ஏழ்மை நிலை மாறி, அந்த வறுமை நிலை மாறி ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம், உயர்வு வருவதை நிச்சயமாக பார்ப்பீர்கள்.